அந்த ஏபிசி லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய். Large cap, mid cap, small cap இந்த மூணு மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே இருந்ததுன்னா ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன்ஸ். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஸ்டாக்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பற்றி பேசும்போது ரொம்ப பொதுவாக சொல்லப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இதை சொல்லலாம். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக small cap companies, small cap stocks இல்லை ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பேசும்போது இந்த ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன்ஸ் வந்து பொதுவாக நம்பப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னும் போது இந்த ஒரு விஷயம் கரெக்டாக தானே இருக்கும், இதை நம்ம கண்ணை மூடிட்டு நம்பிடலாமா இல்லை அனலைஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னா அனலைஸ் பண்ணி பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல, பார்த்துடலாமே. ஸோ இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்மால் கேப்பில் கேப் அப்படின்னு சொல்லி வருதுல்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டலைசேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையுடைய சுருக்கம் தான் இந்த கேப். ஸோ இந்த கேபிட்டலைசேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தோட சுருக்கம் தான் இந்த கேபிட்டலைசேஷன். ஸோ இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தோட ஸ்டாக் ப்ரைஸை மல்டிப்ளைடு பை அந்த நிறுவனத்தோட மொத்த எண்ணிக்கையில் எத்தனை ஸ்டாக்ஸ் இருக்குது, இதை மல்டிப்ளை பண்ணால் வர தொகை தான் வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். இன்னும் சிம்பிளிஃபைடாக தெரிஞ்சுக்கணுன்னா ஏபிசி லிமிடெட் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியோட பங்கின் விலை அஞ்சு ரூபாய். அந்த கம்பெனிக்கு மொத்தம் பத்து லட்சம் ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ அஞ்சு இன்ட்டு பத்து லட்சம் ஈக்குவல் டு ஐம்பது லட்சம். அந்த ஏபிசி லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய். இப்போது மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படின்றது ஒரு ஃபேர் ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அடிப்படையில் கம்பெனிஸ்லாம் எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தா large cap, mid cap, small cap இந்த மூணு பிரிவினை, இந்த மூணு பக்கெட்டில் வந்து கம்பெனிஸ் எல்லாம் பிரித்து உட்கார வைக்கிறாங்க. ஸோ மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே இருந்ததுன்னா அந்த கம்பெனிஸ் எல்லாம் லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாயிரம் கோடியிலேருந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு நடுவில் இருந்ததுன்னா அதை மிட் கேப்னு சொல்கிறாங்க. பத்தாயிரம் கோடிக்கு கம்மியாக லார்ஜ் மார்க்கெட் கேப் இருந்ததுன்னா அது வந்து ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த லார்ஜ், மிட், ஸ்மால் இந்த பிரிவினையை பார்க்கும்போது ஏன் வந்து ஸ்மால் கேப் கம்பெனிஸ்லாம் ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். ஆமாம், ஏன்னா லார்ஜ் கேப் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய கம்பெனி, ஃபைனான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ராங், நிறைய பணம் வச்சுருக்காங்க, வெல்த்தி. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த கம்பெனி வந்து திவாலா ஆகிறதுக்கோ தடுமாறத்துக்கோ வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி தான். எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி அந்த கம்பெனியோட ஸ்டெபிலிட்டியை இன்ஷூர் பண்ணிவிடுவாங்க. அடுத்தபடியாக லார்ஜ் கேப்போட கம்பேர் பண்ணும்போது mid cap risk, but small கேப்போட compare பண்ணும்போது மிட் கேப் வந்து ஓகே, ஓரளவுக்கு ஸ்டேபிளாக போகும்.
இந்த ஸ்மால் கேப் அப்படின்றது மூணாவது வகை ரிஸ்கி கேட்டகரி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறோம். ஸோ இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், இந்த பிரிவினை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு ஸ்மால் கேப் அப்படின்றது ஹை ரிஸ்க் மாதிரி தான் தெரியும். இப்போது ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ என்னோடய அப்பா வந்து ஒரு நல்ல பணக்காரர். அவர் வந்து என்னுடைய லைஃபுக்காக, என்னோடய வாழ்வாதாரத்துக்காக ஒரு பேக்கரி வச்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அந்த பேக்கரிக்கு அவர் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கிறது வந்து ஒன் க்ரோர் ருபீஸ். ஸோ அந்த ஒரு கோடி ரூபாயை வச்சு அந்த ஏரியாவில் ஒரு அழகான ஒரு அமைப்பில் ஒரு பேக்கரி உருவாக்குறேன். இன்டீரியர் ரொம்ப நல்லா பண்ணிடுறேன். சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. இப்படி ரோட்டில் கடந்து போகிறவங்களாம் என்னடா இவ்வளோ டெக்கரேட்டிவாக ஒரு கடை இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த கடையை வந்து அமைச்சாச்சு. அமைச்சு பிஸ்னஸ் போகுது. எனக்கு அந்த பேக்கரின்றது ஒரு வாழ்வாதாரம், அவ்வளோதான். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பது மணி நேரம் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்னோடய பர்சனல் கமிட்மெண்ட்ஸை வந்து நான் கவர் பண்ணிக்கிறேன். வாரத்துக்கு எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும். நான் காலையில் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் நான் கடைக்கு வரேன். ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எட்டு மணிக்கு வராங்க. எட்டு மணிக்கு வந்து கடையை திறந்துடுறாங்க. கடை திறந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தான் நான் வரேன். அதேமாதிரி சாயந்தரம் ஏழு மணிக்கு நான் வீட்டுக்கு போயிடுறேன். ஏழு மணிக்கு பிறகு பிஸ்னஸ் நடக்குது. ஒம்பது ஒம்பதரைக்கு கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டாஃப்ஸ் போகிறாங்க. இந்த மாதிரியாக ஒரு சீரான இயக்கம் என்னோடய பேக்கரி. கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு இருபது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஒரு பேக்கரி தொடங்கப்படுது. அந்த பேக்கரி ஓனருக்கு பேக்கரி பிஸ்னஸ் அத்துப்படி நல்லா தெரியும். அந்த பேக்கரி பிஸ்னஸ் தான் அவரோட பேஷன், அவரோட ஹாபி, அவரோட எல்லாமே, அவரோட கனவு எல்லாமே அந்த பேக்கரி பிஸ்னஸ் தான். காலையில் ஏழு மணிக்கு கடை திறக்கிறாரு, ராத்திரி பதினோரு மணிக்கு தான் மூடுறாரு. ஸோ அவர் வந்து கடை திறந்து டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் ஸ்டாஃப்ஸ் வராங்க. ஸ்டாஃப்ஸ் போன அப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் அவர் பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறாரு. மற்றபடி அவரோட சிந்தனை ஃபுல்லாகவே அந்த பேக்கரியில தான் இருக்கும். இன்னோவேஷன்ஸ், என்னென்ன புது மெனு கொண்டு வர முடியும், அதெல்லாம் எப்படி விளம்பரப்படுத்தலாம், இந்த மாதிரியான சிந்தனையிலேயே இருப்பார். காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக எப்படி பிஸ்னஸ் ரன் பண்ண முடியும், எந்தெந்த பொருளெல்லாம் லாபம் அதிகம், இந்த கேல்குலேஷனில் அவர் போகிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நான் உண்டு என்னோட வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு நான் வந்து மற்ற என்னோட பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் உள்ள போயிடுறேன். இப்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் வந்து இந்த ரெண்டு பேக்கரியில் ஏதாவது ஒரு பேக்கரியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், பார்ட்னர் ஆகிக்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க? ஸோ நீங்கள் எடுக்க போகிற முடிவோட பதில் தான் ஸ்மால் கேப்பெல்லாம் ரிஸ்க்கு, லார்ஜ் கேப்பெல்லாம் சேஃப் அப்படின்னு சொல்கிற ஒரு கன்க்ளூஷனோட பேக்ரவுண்ட். ஸோ ஒரு கம்பெனி வந்து ரிஸ்க்காக இல்லையா அப்படின்றது அதனுடைய சைஸை வச்சு கிடையாது, அதனுடைய மேனேஜ்மெண்ட்டை பொறுத்து தான். ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ உருவாக்குறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் கம்பெனிஸ் லிஸ்ட் ஆகிட்டு இருக்க ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்லேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கம்பெனிஸை ஒரு ஃபண்ட் மேனேஜர் செலக்ட் பண்ணி தான் ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்குறாரு. ஸோ அந்த நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு அவங்க வெவ்வேறு ஃபில்ட்ரேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த ப்ரொமோட்டர் யார், இந்த ப்ரொமோட்டரோட அக்ரெசிவ்னஸ் எப்படி, அந்த கம்பெனியோட வெண்டாஸ் யார், அவங்களுக்கும் இவங்களுக்கும் பணப்புழக்கம் பணம் பரிவர்த்தனை எப்படி நடந்துகிட்ருக்குது, கடன்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க, பேலன்ஸ் ஷீட் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, டெக்னாலஜியில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இவங்களோட மேன் பவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அப்புறமா இவங்க இவங்களோட ரெப்புடேஷன் எப்படி, இவங்க எதிர்காலத்தில் வரக்கூடிய சேஞ்சஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது ரெடியாக இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை அனலைஸ் பண்ணி தான் ஒரு ஒரு கம்பெனியை ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து பிக் பண்ணி போர்ட்ஃபோலியோவில் சேர்க்குறாரு. இப்படி சேர்க்கப்பட்டு உருவாக்கப்படுற ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் தோற்று போகாது. அதே மாதிரி நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த ஹை ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்மால் கேப்பை ஒதுக்குறது, சேஃப்னு சொல்லிட்டு லார்ஜ் கேப்பில் போய் பண்ணுறது, இதெல்லாம் தப்பாக தப்பாயிடும். எப்போவுமே போர்ட்ஃபோலியோவில் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணியே வைக்கலாம். ஸோ ஸ்மால் கேப்பில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், மிட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், லார்ஜில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், இந்த மாதிரி நம்ம பிரித்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு ஹெல்தி போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் வந்து ஸ்மால் கேப்பில் அதிகமாக வைக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தா வெல்த் கிரியேஷனுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். சின்ன கம்பெனி க்ரோ ஆகிறதுக்கும் பெரிய கம்பெனி க்ரோ ஆகிறதுக்கும் பார்க்கும்போது சின்ன கம்பெனிக்கு வாய்ப்புகள் அதிகம், கண்ட்ரோல் ஜாஸ்தியாக இருக்கும், மார்க்கெட் ரொம்ப வைடாக இருக்குது. இந்த மாதிரி வெவ்வேறு காரணங்களை வச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன கம்பெனி வந்து கொஞ்சம் ஈஸியாக க்ரோ ஆகும், லார்ஜ் கேப் லார்ஜ் கம்பெனிஸ் வந்து ஸ்டேபிளாக போகும். ஸோ இந்த மாதிரியான வெவ்வேறு விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தீர்மானிக்கணுமே தவிர சும்மா ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன்ஸு, எப்பவுமே ஹை ரிஸ்க்கும் ஹை ரிட்டர்ன்ஸும் சேர்ந்து பயணிக்க முடியாதுங்க. ஏன்னா ஹை ரிஸ்க்குன்றது எங்கன்னா ப்ரொமோட்டர் சரியில்லை, கம்பெனி சரியில்லை, கடன்கள் ஜாஸ்தியாக இருக்குது, டெக்னாலஜி இல்லை, பிஸ்னஸில் கவனம் இல்லை, இந்த மாதிரி கம்பெனிஸில் நீங்கள் காசை கொண்டு போய் போடுறீங்கன்னா அது ஹை ரிஸ்க், அவ்வளோதான். அதில் ஹை ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அந்த கம்பெனி ரெக்கவர் ஆகி வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இல்லை. அதே நேரத்தில் சைஸில் சின்னதாகவே இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆர்ஓசி ஸ்ட்ராங்காக இருக்குது, நிர்வாகம் பயங்கரமாக இருக்குது, ஹானஸ்ட்டாக நடத்துகிறாங்க கம்பெனியை, மார்க்கெட் எக்ஸ்பேன்ஷனில் பயங்கரமாக தீவிரம் காட்டுறாங்க. இந்த மாதிரியான ஒரு கம்பெனியில் நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அங்கே ஹை ரிட்டர்ன்ஸ்க்கான பாசிபிலிட்டி தான் இருக்கே தவிர ஹை ரிட்டர்ன்ஸ் கிடையாது. ஸோ ஹை ரிஸ்க்கும் ஹை ரிட்டர்ன்ஸும் எப்பயுமே சேர்ந்து பயணிக்க முடியாது. நம்பர் ஒன், சைஸை வச்சு ரிஸ்க்கை வந்து டிட்டர்மைன் பண்ணுறதும் தப்பு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து உங்ககிட்ட எடுத்து சொல்லணும், அதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும் அப்படின்ற ஒரு வழக்கம் போல் வேண்டுகோளை வச்சு இந்த வீடியோவை பண்ணுறோம். So thanks. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை.